சிந்தனை காணொளி அங்கன்வாடி குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வணக்கம். இன்றைய கூட்டத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். கடந்த வார காணொளியில் உள்ள பொம்மைகள் மற்றும் உங்கள் குழுவில் வயதிற்கேற்ப கொடுக்கப்பட்ட பணித்தாள்களை பற்றி விவாதித்து குழந்தைகளுடன் இந்த செயல்பாட்டை நீங்கள் செய்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்கள் எண்ணங்களையும் அனுபவங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்போது இன்றைய வேலையை தொடங்குவோம். இப்போது முயற்சி செய்யலாம் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். அனைத்து தாய்மார்களும் வட்டத்தில் அமர வேண்டும். தாய்மார்களை இரண்டு குழுக்களாக பிரிக்க வேண்டும். நடுவில் சில காகித கப்புகளை வைக்கவும். கப்புகளில் போடும் அளவிற்கு கற்களையும் வைக்கவும். பிறகு குழு தலைவி 1, 2, 3 என்று சொல்லும்போது ஒரு குழு கப்புக்குள் கற்களை போட வேண்டும். மற்றொரு குழு கப்பை தலைகீழாக மாற்றி கப்பின் மேல் கற்களை வைக்க வேண்டும். கப்பின் மேல் அல்லது உள்ளே அதிக கற்களை வைக்கும் குழு வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இப்போது புதிதாக ஒன்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம். வடிவங்களை பொருத்தும் செயல்பாடு குழந்தைகளின் சிந்தனை மற்றும் அங்கீகார திறனை மேம்படுத்த உதவுகிறது. குழந்தைகள் ஒத்த வடிவங்களை பார்த்து அவற்றை சரியான ஜோடிகளில் வைக்க கற்றுக்கொள்கிறார்கள். இந்த காணொளி உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அனைத்து தாய்மார்களும் குழுவில் ஒவ்வொருவராக சொல்ல வேண்டும். இப்போது வீட்டிற்கு சென்று குழந்தைகளுடன் சேர்ந்து செய்யுங்கள் என்ற அடுத்த செயல்பாட்டை செய்வோம்.
வீட்டில் வேடிக்கையான விளையாட்டு எண் 1. உங்கள் குழந்தைகளுக்கு வாரத்தின் நாட்களை கற்றுக்கொள்ள உதவுங்கள். சுவரில் ஒரு கேலண்டரை வைத்து உங்கள் குழந்தைகளுக்கு ஒவ்வொரு நாளும் வண்ணம் தீட்ட உதவுங்கள். விளையாட்டு எண் 2. குழந்தைகளிடம் நீங்கள் அம்மாவை கட்டிப்பிடிக்கும் போது எப்படி உணர்வீர்கள் என்று கேளுங்கள். மேலும் உங்களுக்கு விரும்பத்தகாத கெட்ட தொடுதல் ஏற்பட்டால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் விளக்குங்கள். கொடுக்கப்பட்ட பயிற்சித்தாளில் குழந்தைகளின் வயதுக்கேற்ப செயல்பாடுகள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அவற்றை புரிந்து கொண்டு குழந்தைகளால் அவற்றை செய்து முடிக்க செய்யுங்கள். கொடுக்கப்பட்ட செயல்பாட்டையும் இந்த பயிற்சித்தாளையும் செய்வதில் குழந்தைகள் மகிழ்ச்சி அடைந்தார்களா? உங்கள் அனுபவங்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய செயல்பாடுகள் இத்துடன் முடிவடைகின்றன. அடுத்த வாரம் இது போன்ற புதிய தகவல்கள் மற்றும் செயல்பாடுகளுடன் சந்திப்போம். அதுவரை உங்களையும் உங்கள் குழந்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். நன்றி.